வணக்கம் மக்களே, கொல்லிமலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். 17 ஹேர்பின் பெண்டை செகண்ட் டைம் பார்க்க போகிறேன். என்ன கொஞ்சம் குளிருதுங்க. ஓ மூங்கில் தோப்பு. கேமரா காசு கேட்பாங்களோ? ஒன்றும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பா என்ன ஒரு கூலிங்கு, சும்மா கரு கும்முன்னு இருக்குங்க. அஜார் போட்டால் வேலைக்கு ஆகும் போல. ஃபர்ஸ்ட் ஹேர்பின் பெண்டுங்க இதுதான். இது செகண்ட் ஹேர்பின் பெண்டு. இந்த காட்டு விலங்கெல்லாம் ஒன்று இருக்கான்னு நினைக்கிறேன். யானை அதெல்லாம் இருந்திருந்தா இந்த ரோடு இப்படி இருந்திருக்காது. ஏன்னா நம்ம மஞ்சு விட்டு வெள்ளியங்காடு மாதிரி ரோடு பூரா யானை சாணமாகவே இருந்திருக்கு. இப்போ ஹேர்பின் பெண்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கு. ரொம்ப வருஷம் ஆச்சு வந்துட்டு போய். செம்மேடு 23 கிலோமீட்டர். டைம் 2:30 ஆச்சு. அதிகமாக வண்டி இல்லைங்க. ஊட்டி கோத்தகிரி மாதிரி, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி டிராஃபிக் இல்லை. அது ஒன்று ப்ளஸ்ஸுங்க இங்கே. ஆனால் இது கஷ்டம் தெரியுங்களா, இந்த பஸ்ஸு லாரி ஓட்டுறதெல்லாம். எவ்வளோ ஆர்பிஎம் பண்ணி திருப்பிட்டே இருக்குதாங்க. டூ வீலரே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஃபோர் வீலர்லாம் என்ன டிரைவர் இப்போ வண்டி விட்டு வெளியே வந்து பார்க்குற மாதிரி பார்த்து போயிட்டுருக்காரு. உள்ளே இருந்தால் தெரியுது இல்லையா?
நான் பிளான் பண்ணது வந்து அந்த திருச்செங்கோடு மட்டும்தாங்க. அங்கே பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் தான் எப்படி பார்த்தீங்களா பஸ் எப்படி திருப்புறாங்கன்னு. அதனால் ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு நல்லதில்லை, கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாம். புகைப்பிடிக்காதீர், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். ஒன்றதாங்க. சரி, யாரும் வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாது இங்கே மேலே. ஸ்மோக் அண்ட் ட்ரிங்க் ரெண்டுமே பண்ணக்கூடாது. மழை வந்து நின்றுக்கும் போல. என்ன இந்த வண்டி டெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டு வண்டி போய் லைனா கால் அரைச்சிக்கிச்சுங்க. ஹில்ஸ் ஏறினாலே கால் அரைச்சிக்குது, ஏன்னு தெரியல. நல்லா இறங்குறாங்க, நான் ஏறிட்டு இருக்கிறேங்க. என் நேரத்துக்கு மேலே போயிட்டு என் நேரத்துக்கு இறங்குறது கீழே பார்க்கலாம் வாங்க. குரங்குக்கெல்லாம் பழம் போட்டிருக்காப்புல தலைவர்.
மழை வராமல் இருந்தால் சரிங்க. ஏன்னா இங்கே ஆல்ரெடி குளிர் அடிச்சுட்டு இருக்குது. மழை வந்து நினைஞ்சிட்டோம்னா அவ்வளோதான், ஜன்னி தான். என்னால் குளிர் தாங்க முடியாதுங்க. லண்டர் பஸ் ட்ரிபிள்ஸில் போகிறாங்க. ஐயோ அப்பா, வண்டி தாங்குமா? பின்னாடி பேடு வேறு சவுண்டு வருதுங்க, டிஸ்க் பேடு. இப்போதான் புதுசு போட்டேன், ஆனால் சவுண்டு வருது, என்னன்னு தெரியலை. வழி விடுவாரா? விட மாட்டார். இங்கே பாருங்க அந்த ரோலர், இதில் போய் இடிச்சோம்னா வெளியே போக மாட்டோம், அப்படியே சுற்றி மறுபடியும் ரோட்டுக்கே வந்துடுவோம். அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. காது அடைக்குது. ஓ, மேலே போட் ஹவுஸ் இருக்கா? பரவாயில்லையே. அடுத்தடுத்து யாருக்கும் வர்றனால ஓவர்டேக் பண்ணுற கொஞ்சம் பயமாக இருக்கு. ஓ, நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கும் போல இங்கே.
வாயில புகை வருது. இவ்வளோ ஸ்பீடு உடம்புக்கு ஆகாது. ஏன்னா கொஞ்சம் மெதுவாகவே போய்க்கலாம். ஏர் பின் பெண்ட் அதிகம். ஆனால் செமையாக இருக்குங்க இந்த கட்டடம் எல்லாம் சைடில். பா எப்படி கட்டியிருப்பாங்க பாருங்க. வாட்டர் பாசெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. வீடு மாதிரி இருக்கு காட்டுக்குள்ள. பா நானே பயந்துட்டேங்க, செல்லு வேற எங்கடா காணோம்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா மொபைல் ஆர்டர் பார்த்தேன், காணோம். பாக்கெட் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், காணோம். ஒரு செகண்ட் பயந்துட்டேன். அப்புறம் பார்த்தா சார்ஜ் போட்டு கவரில் வச்சிருக்கேன். அப்பா ஆனால் செம்மையாக இருக்குது. அங்கே ஒரு வண்டி வருது.
ரொம்ப பெரிய வண்டிங்க, அதனால தான் திருப்ப முடியல.